காட்டுல சுத்தினாலும் கூண்டுல அடைச்சு வச்சாலும் சிங்கம் எப்பவும் சிங்கம் தாண்டா என முணுமுணுத்தான். அப்போது அதிகாரிகளுக்குள் இருக்கும் தனது கையாளிடமிருந்து வந்த அழைப்பை ஏற்ற வாமனிடம், அத்தனை சித்திரவதை சார், வேற எவனா இருந்தாலும் இந்நேரம் பரலோகத்துக்கு டிக்கெட் வாங்கியிருப்பான். ஆனா உங்க ஆளு எத்தனைக்கு அப்புறமோ வாட்ச பத்தியோ உங்க கூட்டத்தை பத்தியோ வாயே திறக்கல சார் என ஸ்லாகித்தான். அதில் அவன் எப்பொழுதும் இனி தன் பேட்டா மட்டும்தான், வர்ணன் ஆகவே முடியாதென்ற அசையாத நம்பிக்கை விருட்சமாக வாமனின் மனதில் வேரூன்றியது. எனக்கு அவன் கூட பேசணும், ஏற்பாடு பண்ணு என்றதோடு அழைப்பை துண்டித்த வாமனிடம், are you mad Vaman? அவனை கொல்லாம இன்னும் அவனோட பேச்சுவார்த்தை நடத்தணுங்கிற உனக்கு என்ன புத்தி மழுங்கிடுச்சா என ஏக வசனத்தில் கத்தினான் டேவிட் டிசோசா. பதிலுக்கு ஹோ மீ என கேட்டவன் இப்போது கண்களில் நீர் வரும் அளவு என வயிற்றை பிடித்துக் கொண்டு சிரிக்க ஆரம்பித்தான். கிட்டத்தட்ட இந்த உலகத்துல வாழ்ற எல்லா மனுஷங்களும் பைத்தியம்தான். ஆனா ஒரு சிலராலதான் அவங்க பைத்தியக்காரத்தனத்தை கட்டுப்படுத்த முடியும். ஆனா let me tell you one thing என சிரிப்பிற்கு இடையே உரைத்தவன் சற்று இடைவெளி விட்டான். இப்போது ஒரு தீவிரமான பாவத்துடன், இந்த வாமனுக்கு பைத்தியம் இல்ல, வெறி வெறி, இந்த உலகத்தையே வசியமாக்கி என் காலுக்கு அடியில வைக்கணுங்கிற வெறி என கண்கள் அதீதமாக ஒளிர பேசினான்.